إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருமணம் முடித்ததன் பிறகு கணவனால் கைவிடப்பட்ட ஒரு பெண் தொடுக்கின்ற கேள்வி. திருமணம் முடித்து வயிற்றிலே குழந்தையை சுமக்கின்ற நிலையில் கணவனுடன் ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காரணமாக அவர் என்னை விட்டுவிட்டு சென்று விட்டார். நீண்ட காலம் எவ்வித தொடர்பும் இல்லாத அவர் செலவுக்கு எதனையும் தரவும் இல்லை. எனவே அவர் தந்த மகர் தொகையை விற்று எனது காலத்தை கழிப்பதாக நான் தீர்மானித்தேன். இந்த நிலையிலே கணவனிடமிருந்து விவாகரத்து பெறுவதென்றால் அதன் இஸ்லாமிய வழிகாட்டல் என்ன? அவ்வாறு விவாகரத்து பெறும்போது அவர் தந்த மகரை நான் கட்டாயம் திருப்பி கொடுக்க வேண்டுமா என்று கேள்வி தொடுத்திருக்கின்றார். திருமணம் முடித்து தலாக் சொல்லாத வரைக்கும் தான் முடித்த பெண்ணுக்கு அனைத்து விதமான செலவை கொடுப்பது கணவனின் கட்டாய கடமையாகும். மகர் கொடுத்து திருமணம் முடிக்க வேண்டும் என்பது இஸ்லாமிய வழிகாட்டல். அதே போன்று திருமணம் முடித்த பெண்ணை மனைவியாக வைத்திருக்கும் காலமெல்லாம் அவருக்குரிய செலவை கொடுப்பதும் கட்டாய கடமையாகும். திருமணம் முடித்ததன் பிறகு என்னதான் பிரச்சினை ஏற்பட்டாலும் தான் முடித்த மனைவியை தலாக் சொல்லாத வரைக்கும் அவர்கள் வேறு திருமணத்தில் ஈடுபட முடியாத விதத்திலே, அதே போன்று அவர்களது செலவுக்கு சிரமப்படுகின்ற விதத்தில் அவர்களை கைவிடுவதென்பது இந்த ஒரு பாவமே மனிதனுக்கு போதுமானது என வஹி மூலம் பேசுகின்ற அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று அல் குர்ஆனிலே நான்காவது அத்தியாயத்தின் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் பெண்களை கட்டி தொங்கவிடப்பட்டவர்கள் போன்று அவர்களது நிலையை ஆக்கிவிடாதீர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். திருமணம் முடித்ததன் பிறகு ஒரு பெண்ணை ஒன்றோ தனக்கு எவ்விதத்திலும் அந்த பெண்ணுடன் வாழ முடியாது என்றால் அந்த பெண்ணை தலாக் கூறிவிட வேண்டும். அந்த பெண் தனது கணவனோடு வாழ விருப்பமில்லை என்பதிலே இறுதியான தீர்மானம் எடுத்துவிட்டால் அவள் தனது கணவனிடமிருந்து விவாகரத்தை கோரலாம். இஸ்லாமிய முறைப்படி நடந்த திருமணத்தில் ஒரு பெண் தனது கணவனிடமிருந்து விவாகரத்து வேண்டுமென்றால் கணவன் தந்த மகரை திருப்பி கொடுப்பது கட்டாயமாகும். ஆனால் இரண்டு விடயங்கள் இங்கே நாம் பார்க்க வேண்டும். ஒன்று, கணவனால் தலாக் சொல்லப்படாமல் நீண்ட காலம் செலவுக்கு கொடுக்கப்படவில்லை என்றால் கண்டிப்பாக எவ்வளவு காலம் அந்த கணவன் மனைவிக்கு செலவு கொடுக்கவில்லையோ அந்த செலவை கொடுப்பதும் கட்டாயமாகும். எனவே தலாக் சொல்லாமல் விட்டுவிடப்பட்ட இந்த பெண் கணவனின் மகரை விற்று செலவை செய்திருந்தால் தாராள உரிமை அந்த பெண்ணுக்கு உண்டு. தலாக் சொல்லுகின்ற வரைக்கும் எந்த அளவு அவர் பணம் செலவுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை நிர்ணயிக்க வேண்டும். அதனைவிட குறைந்த பெறுமதியுடையதாக மகர் இருந்தால் மீதமுள்ள தொகையை அந்த கணவன் மனைவிக்கு செலுத்த வேண்டும். தனக்கு கிடைத்த மகரை மீண்டும் அந்த பெண் கணவனுக்கு செலுத்த வேண்டிய நிலை ஏற்படாது. தலாக் சொல்லும் வரைக்குமான செலவு தொகை என்பது மகரை விட குறைவாக இருக்கும் என்றிருந்தால் அந்த செலவு தொகையை கழித்துவிட்டு மகரின் மீதமாக உள்ளதை மட்டும்தான் அந்த பெண் தனது கணவனுக்கு செலுத்த வேண்டும். ஆகவே கணவனால் திருமணம் செய்ததன் பிறகு இவ்வாறு கைவிடப்பட்ட பெண், அந்த பெண்ணுக்கு அநீதம் இழைக்கப்பட்டுள்ளது. இஸ்லாம் ஒருபோதும் எந்த ஒருவருக்கும் அநீதம் இழைப்பதை ஏற்பதில்லை. இந்த இடத்தில் முக்கியமான மற்றொரு விடயம், திருமணத்தின் போது கலிமா சொல்லுகின்ற எமது சமூகத்தில் மாற்று சமூகங்களிலுள்ள ஒரு இழிவான ஒரு செயலை செய்கின்றார்கள். அதுதான் பெண்ணிடமிருந்து சீதனம் பெறுவதாகும். இவ்வாறு சீதனம் பெற்று செய்யப்பட்ட திருமணமாக இருந்தால் அது மனைவியை தலாக் சொன்னாலும் சரி, சொல்லாவிட்டாலும் சரி, இந்த சட்டத்தை அறிகின்ற ஒரு முஸ்லிம் உடனடியாக சீதனம் மூலம் ஹராமாக பெறப்பட்டது ஒரு ரூபாயாக இருந்தால் கூட உடனடியாக அதனை திருப்பி கொடுத்து விடுவது கணவன் மீது கட்டாய கடமையாகும்.
சீதனம் இல்லாமல் இஸ்லாமிய முறையிலே செய்யப்பட்ட திருமணமாக இருந்தால் நாம் மேலே சொன்னது போன்று அந்த மகர் விடயத்திலே நடந்து கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் தனது கணவனோடு வாழ பிடிக்காத ஒரு பெண் எந்த விதத்திலும் கணவனுடன் வாழ முடியாது என்ற நிலை தோன்றும் என்றிருந்தால் கணவனுடைய மகரை திருப்பி கொடுத்து கணவனிடமிருந்து விவாகரத்தை தாராளமாக அவள் கோரலாம். அவ்வாறு கோருகின்ற பட்சத்தில் தான் வழங்கிய மகரை திருப்பி பெற்றுக்கொண்டு அந்த பெண்ணுக்கு தலாக் கொடுப்பதென்பது கணவன் மீது கட்டாயமாகும். இதுதான் ஒரு பெண் கணவனிடமிருந்து விவாகரத்து பெறுகின்ற இஸ்லாமிய முறைமையாகும்.